பிள்ளை இருக்கிற இடத்தில் பிள்ளையினுடைய பெருமூச்சின் சத்தம் கர்த்தருக்கு எட்டி கொண்டிருக்கிறது. இஸ்ரவேல் புத்திரர் எகிப்தில படுகிற அடிமைத்தனத்தின் துயரம், அவங்களுடைய வேதனை கர்த்தருடைய சந்நிதியில வந்து எட்டினதா. அவங்களுடைய பெருமூச்சின் சத்தம் கர்த்தருடைய சந்நிதியில எட்டினது. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். அவர்களை விடுதலை செய்கிற காலம் வந்தது என்று முடிவெடுத்தார். யோவேல் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்கலாம். யோவேல் 2:25.
நான் உங்களிடத்தில் அனுப்பின
நான் உங்களிடத்தில் அனுப்பின
என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும்
என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை
உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் சில ஆசீர்வாதங்களை எடுத்தார். உங்களுடைய கைகளின் பிரயாசம் உங்களுக்கு கிடைக்கல. நீங்க அதிகமாய் விதைச்சீங்க, ஆனா கொஞ்சமா தான் அறுத்தீங்க. தவறான ஆட்களுக்கு செஞ்சு அதனால நஷ்டப்பட்டு நல்ல பலன் கிடைக்காம நன்றியின்மையினால உங்களுடைய குடும்பம் தனிப்பட்ட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது. 4 வருஷமா பெரிய ஆசீர்வாதம் இல்லை. முக்கியமா கோவிட்டுக்கு அப்புறம் கொடுமையான சூழ்நிலைகளை கடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் ஏன் எங்களை இப்படி நடத்துறாரு? எங்களுடைய உழைப்புக்கேற்ற பலனை கொடுக்கலையே. நாங்க உபவாசித்ததற்கும் ஜெபித்ததற்கும் வேதம் வாசித்ததற்கும் சபையை அண்டிக் கொண்டதற்கும் செய்த ஊழியங்களுக்குமான பலன் எங்களுக்கு இதுவரை கிடைக்கலையே. ஆண்டவர் எல்லாவற்றையும் எங்களிடத்தில் இருந்து எடுத்துட்டீங்க. நாங்க கட்டணும், நீங்க இடிச்சிட்டீங்க. நாங்க சேர்த்தோம், நீங்க சிதறடிச்சிட்டீங்க ஆண்டவரே என்று கர்த்தரை பார்த்து கடந்த சில வருடங்களாக மனம் வேதனைப்பட்டு கூப்பிட்டு கொண்டிருக்கிற, பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறவங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். 3 வருஷமோ 2 வருஷமோ 4 வருஷமோ 5 வருஷமோ 10 வருஷமோ எதை எதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து கர்த்தர் பறிச்சாரோ மனுஷங்கள் மூலமா பறிக்கப்பட்டிருக்கலாம். இது ஒவ்வொன்றும் ஒண்ணுக்கு அடையாளம். வெட்டுக்கிளிகள், பச்சை கிளிகள், முசுக்கட்டை பூச்சிகள், பச்சை புழுக்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்துல வந்து உங்களுடைய விளைச்சல் ஆசீர்வாதத்தை சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அது விதவிதமான மனுஷங்களா இருக்கலாம், நம்முடைய புத்தியினமா இருக்கலாம், நம்முடைய கீழ்ப்படியாமையா இருக்கலாம், நாம செய்த பாவமா இருக்கலாம். ஏதோ நம்முடைய ஆசீர்வாதங்கள் நம்மிடத்திலிருந்து பறித்தது. கர்த்தர் அத்தனையும் கணக்கு வச்சிருக்கிறார். எதையெல்லாம் உங்களிடத்திலிருந்து எடுத்தாரோ, எவ்வளவு எடுத்தாரோ அவ்வளவையும் இந்த வருஷம் இந்த நாளில் இருந்து உங்களுக்கு திரும்ப கொடுக்க போகிறார். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமோ?
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனோ என்று கேட்டார்.
அதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஆண்டவர் கொடுக்கிற இரண்டாவது தீர்க்கதரிசன வார்த்தை என்ன தெரியுமா? அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். எதையெல்லாம் இழந்தீங்களோ, எதையெல்லாம் யார்கிட்டலாம் விட்டுட்டீங்களோன்னு நினைச்சு நினைச்சு ராத்திரி பகல் வேதனைப்பட்டு இருக்கிறீங்களோ, அது உங்க தவறினாலேயே நடந்திருந்தாலும் கூட, லட்சக்கணக்கில் நஷ்டம் நேர்ந்திருந்தாலும் கூட, ஆண்டவர் சகலத்தையும் திருப்பி கொள்ளும்படியாக உங்களை நடத்த போகிறார். நேர்த்தியா நடத்துவார். எதை பின்தொடரணும்? கர்த்தரை இதுவரைக்கும் பின்தொடர்ந்ததை பார்க்கிறோம், இன்னும் அதிகம் அதிகமாக இனிமே பின்தொடரணும். உங்கள் ஜெப நேரங்களை இன்னும் அதிகரிக்கணும். உங்களுடைய உபவாச காலங்களை இன்னும் நீட்டிக்கணும். அப்போ ஒன்றும் உங்களை விட்டு போகாதபடிக்கு அத்தனையும் திருப்பிக் கொள்வீங்க. தாவீது அத்தனையும் இழந்து ஒரு நாள் தனியா நின்னாரு. கூட இருந்த 600 பேர் தான் அவருக்கு எல்லாமுமா இருந்தா. ஏற்கனவே சவுல் ராஜா துரத்தி தான் பெலிஸ்திய தேசத்துல வந்து வாழும் நிலையில இருந்தார். அங்க இந்த 600 பேர் தான் ஆறுதல். ஆனா பாருங்க, யுத்தத்துக்கு போய் திரும்பி வந்த இடத்துல அமலேக்கியன் எல்லாவற்றையும் பறித்து கொண்டு போயிட்டான். மனைவி, பிள்ளைகள், ஆடுகள், மாடுகள், அத்தனை வருஷம் அங்க இங்க போர் செய்து சேர்த்த சொத்து அத்தனையும் போச்சு. நிராதரவா நிக்கிறாங்க. அப்ப கூட இருந்தவங்களே சொல்றாங்க, அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்குது இவங்க இருந்த ஊரு. கூட இருந்தவங்க சொல்றான், அவனை கல்லெறிய வேண்டும், இவனாலதான் நம்முடைய வாழ்க்கை போச்சு, உன்னை நம்பி வந்து உன் கூட வந்து எங்களுடைய வாழ்க்கை போச்சு, நாங்க எல்லாத்தையும் இழந்துட்டோம், இவனை கொல்லணும்னு சொன்னாங்களா. ஆனா தாவீது இதை பார்த்து பதட்டப்படல. அவர் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு ஆண்டவர் கிட்ட கேட்ட, அத்தனையும் போயிருக்கலாம் ஆண்டவரே, நான் இப்ப போனா பிடிப்பேனா பிடிக்க மாட்டேனா, அதை மட்டும் சொல்லுங்க, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, நாங்க எல்லாத்தையும் பிடிச்சிடுவோம். பாதுகாப்பெல்லாம் நீங்க பார்த்துப்பீங்க. அமலேக்கியன் கையிலே சிக்கியிருந்தாலும் சரிதான், கர்த்தரால எங்க வச்சு பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆண்டவர் சொன்னார், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஆமென், ஹல்லேலூயா. ஃபாலோ பண்ணுங்க, கேட்ச் பண்ணுங்க, எல்லாம் உங்க கைக்கு மறுபடியும் வந்து சேர்ந்துடும். ஆனா எதை ஃபாலோ பண்ணக்கூடாது? மாம்சத்துல எதையோ பண்ணீங்க பாருங்க, உங்க இஷ்டத்துக்கு சுய சித்தத்துல அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, இப்படி போங்க, அதுல பணம் கட்டுங்க, இந்த பிசினஸ் ஆரம்பிங்க, இந்த இதுல கம்யூனிட்டியில சேருங்க, அதுல சேர்ந்தா உங்களுக்கு மாசம் அது கிடைக்கும், இது கிடைக்கும், ஹெல்த் ட்ரிங்க்ஸ் கிடைக்கும். தேவனுடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதோட அவர் வேதனையை கூட்டார். இங்க இருக்கிற பல பேரோட வயசு எனக்கு ரொம்ப கம்மி, ஆனா மெச்சூரிட்டி எப்பேற்பட்ட வழிகாட்டி கூப்பிட்டாலும் சரிதான். ஏன் பாஸ்டர்ஸே, சம் பாஸ்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் பிசினஸ் இருக்கு, நீங்க ஃப்ரீயா இருக்கிற டைம்ல மட்டும் மொபைல் வச்சுமா கொஞ்ச நேரம் உட்காந்து இதெல்லாம் பண்ணா போதும், உங்களுக்கு இது வரும், அவ்வளோ அமௌண்ட் வரும்.
நான் எல்லாத்தையும் கேட்பேன், ஆனா காதுல வாங்கி எங்க தூக்கி அங்க போடணுமோ போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். அல்லேலூயா. எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் தெரியும், கிறிஸ்து இயேசு என்னை எதற்காக பிடிச்சாரோ அதை பின்தொடர்வதில் மட்டும்தான் என் கவனம் இருக்கும். இடையில நீங்க எத்தனை கோடியை காமிச்சு என்ன கூப்பிட்டாலும் சரிதான், ஒரு 5 நிமிஷம் மட்டும், ஒரு 5 நிமிஷம் நான் ஊழியம் செய்வேன். நான் ஹல்லேலூயா. என்ன ஊழியம் செஞ்ச பணம் ஒரு 5 நிமிஷம் எதுக்கு? அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? அதுக்கு அர்த்தம், ஊழியத்துல வருமானம் ஆசீர்வாதமே வராது. அதை நீ வந்து கர்த்தருக்கு ஃப்ரீயா போனா போதுன்னு செய்யி, உனக்கு வருமானத்தை வேறு வழியில நாங்க தருவோம். ஓசியில வேலை வாங்குறவர் ஆண்டவர் 10 வருஷமா 9 வருஷமா போஷிச்சுட்டு தான் இருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் ஒரு நான் ஆர்கனைஸ்டா தான் இருக்கும். அடுத்த மாதம் எப்படி போகும், நாளைக்கு எப்படி போகலாம் தெரியாது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கர்த்தர் போக வச்சுக்கிட்டே தானே இருக்கிறாரு. மற்றவர்களை பார்க்கிற உடைகள்ல, நம்முடைய வாழ்க்கை முறையில ஆண்டவர் நம்மள வேற லெவல்ல வச்சிருக்கோம். அக்கௌண்ட்ல எத்தனை கோடி பணம் இருந்தா எனக்கு என்ன பிரச்சனை? அது பேசாதுங்க பிரதர் சிஸ்டர். ஹல்லேலூயா. நான் நிறைய சேர்த்து வச்சிருக்கேன். அது எதுக்கு? தோற்றம் என்ன, வாழ்க்கை முறை என்ன, வெளியில நமக்கு இருக்கிற புகழ்ச்சியும் கீர்த்தியும் என்ன? எங்கேயோ டிஜிட்டல்ல விழுந்து கிடக்கிற பணம் பெருமை பேசி என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? எல்லாருக்கிட்டையும் இருக்குல்லங்க பணம். அது பேசாது. தேவன் நம்மை சமூகத்துல எப்படி வைத்திருக்கிறார், எப்படி பயன்படுத்துறார், எல்லார் கண்களுக்கும் முன்னால நம்மளை பயன்படுத்துறார், 4 பேருக்கு முன்னால கர்த்தர் நம்மளை கனத்தோட வைத்திருக்கிறார். இதுதான் பேசும். என் அக்கௌண்ட்ல நான் எத்தனை கோடியை போட்டு வச்சு நான் எதுக்குமே கர்த்தருக்கு பிரயோஜனம் இல்லாம வாழ்ற வாழ்க்கையினால என்ன பிரயோஜனம்? நான் ஒண்ணுதான் சொல்வேன், உங்களுக்கு கர்த்தர் எதை குறித்திருக்கிறாரோ அதை மட்டும் செஞ்சாலே ஆசீர்வாதம். உங்களுக்கு குறிக்காத வழிகள் எல்லாம் நீங்க போய் உங்க மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத விதையெல்லாம் கொண்டு வந்து உங்க மண்ணுல விதைச்சீங்க அப்படின்னா உங்க மண் பாழாய் போகும், நிலம் பாழாய் போகும். உங்களுக்கு வருஷா வருஷம் கிடைக்க வேண்டிய வருமானமும் அந்த நிலத்தால கிடைக்காம போகும். பல மரம் பார்த்த தச்சான் ஒரு மரமோ வெட்ட மாட்டான். ஒரு நல்ல தச்சன் அப்படி 2 மரம் 3 மரம் பார்த்தாலே ஃபிக்ஸ் ஆயிடும் அவருக்கு. இந்த மரம் இதை வச்சு இது செய்யலாம், இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம். ஆனா உண்மையா வேலை தெரியாது, என்ன பண்ணுவான்? சுத்தி சுத்தி வருவான். 100 மரம் 400 மரம் காலையில சாயங்காலம் பார்த்துட்டு தான் இருப்பான். ஆனால் அவனால எதையுமே வெட்ட முடியாது. ஏன்னா மைண்ட்ல வர ஸ்கெட்ச் விஷன் கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் சிந்தையில வைப்பது, அது நமக்குள்ள பதிஞ்சிடணும். என்ன செய்யணும் செய்யக்கூடாது, யார் பேச்ச கேட்கணும் கேட்கக்கூடாது, எதை கேட்கணும் கேட்கக்கூடாது, கேட்டாலும் எதையெல்லாம் மனசுல வைக்கணும், எதையெல்லாம் தூக்கி போடணும் அப்படிங்கறத நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். ஏன்னா போற இடத்துல எல்லாம் பார்க்கிறோம், கர்த்தருடைய பிள்ளைங்க பணத்தை எடுத்து எதையோ போட்டுட்டு நஷ்டமாகி ஃபேமிலி இப்படி ஆயிடுச்சா. கர்த்தர் நல்லா தான் வச்சிருந்திருக்காரு. ஆனா இவங்க தேவையில்லாத வழிகள்ல போய் பணத்தை, இருந்த பணத்தை இழந்து தவிக்கிறாங்க. தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை எடுத்து உலகத்தில் போடக்கூடாது.
உலகத்தில் கர்த்தர் கொடுக்கறதை எடுத்து தேவனுக்காக விதைச்சீங்கன்னா அது பன்மடங்காய் நூறத்தனையா பலன் கொடுக்கும். ஆனா தேவன் உங்களுக்கு என்று தன் பிள்ளை என் பிள்ளைன்னு கொடுக்கறதை எடுத்து உலகத்தாரோடு சேர்ந்து நீங்க போட்டு அதை பலுகி பெருக பண்ணலாம்னு நினைச்சீங்க அப்படின்னா இருக்கிறதே இழந்து மைனஸ்ல தான் வந்து நிக்க வேண்டி வரும். ஆமென் சொல்லலாமா? ஹல்லேலூயா. எரேமியா 31ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். எரேமியா 31 4ஆம் வசனம்.
இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே,
இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய், மறுபடியும் நீ மேல வாத்தியத்தோடு ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படுவாய்.
மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய், மறுபடியும் நீ மேல வாத்தியத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படுவாய்.
நல்லா கவனிங்க, இடிக்கப்பட்டவங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் மறுபடியும் கட்டுவிக்க போறார், ரீபில்ட் பண்ண போறாரு. எருசலேம்ல ஒரு அழகான ஆலயம் இருந்துச்சு. சாலமோன் ராஜா அதை அவ்வளவு அழகா கட்டியிருந்தார். பொன் எங்க பார்த்தாலும் பொன் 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 தான். விலையேற பெற்ற ஆபரணங்கள். உலகத்துல அப்படி ஒரு ஆலயம் அது வரைக்கும் கட்டப்பட்டதே கிடையாது. ஆனா என்ன ஆச்சு? இஸ்ரவேல் மக்களுடைய கீழ்ப்படியாமை, யூதா வம்சத்தாருடைய பாவத்தினால நெபுகத்நேச்சார் ராஜா பாபிலோனிலிருந்து வந்து ஆலயத்தை இடித்து அக்னிக்கு இரையாக்கி ஆசாரியர்கள் லேவியர்களை எல்லாம் கொன்று அவருடைய பிணங்களை எல்லாம் வீதிகளில் போட்டு ஒட்டுமொத்த எருசலேமையும் எரிச்சு பாழாக்கிட்டு போயிட்டான். 70 வருஷம் பாபிலோன்ல சிறையிருப்பு. 70 வருஷம் கழிச்சு வராங்க. நெகேமியா, செருபாபேல், யெசுவான்னு ஒவ்வொருத்தரா வராங்க. வந்து பார்த்தா நகரத்தின் நிலைமையை பார்த்து அழறாங்க, வேதனைப்படுறாங்க. எப்படியெல்லாம் வாழ்ந்த நாடு, எப்படியெல்லாம் வாழ்ந்த குடும்பம் நாங்க. ஆனா இன்னைக்கு எங்களுடைய குடும்பம், எங்களுடைய பிள்ளைகளுடைய நிலைமை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி இடிக்கப்பட்ட நிலைமையை பார்த்து நீங்க வேதனையோடு நெகேமியாவை போல கண்ணீர் விட்டீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, அந்த எருசலேமை கர்த்தர் மறுபடியும் கட்டுவித்தார். அதே எருசலேம்ல மறுபடியும் தன்னுடைய ஆலயத்தை கட்டுவித்தார். அது மாத்திரமல்ல, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் இருக்கும். அது சாலமோன் தங்கத்தினால கட்டினதா இருக்கலாம், ஆனா இது கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகளாகிய ஆகாய், சகரியா உள்ளிட்டவர்களை தீர்க்க தரிசனம் அறிவிக்க வைத்து தம்முடைய தாசர்களாகிய எஸ்ரா, நெகேமியா, செருபாபேல், யெசுவா உள்ளிட்டவர்களை எல்லாம் எடுத்து பயன்படுத்தி பல்வேறு தடைகளுக்கு மத்தியில, ஆபத்து காலத்துல, இடுக்கண் காலத்துல, பல்வேறு சிறுமைகளுக்கு மத்தியில, எதிரிகளுடைய பரியாசங்களுக்கு மத்தியில தன் நகரத்தையும் தன் ஆலயத்தையும் கர்த்தர் கட்டி எழுப்பி காண்பிச்சார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஆலயத்துலதான் வந்து நின்னாரே ஒழிய சாலமோன் கட்டின ஆலயத்துல வந்து நிக்கல. அப்ப எது மகிமை பெரிதா இருந்துச்சு? ரெண்டாம் ஆலயம். அதுல பொன் இல்ல, ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கால்கள் அங்கதான் பட்டுச்சு.
அவர் அங்கதான் ஒப்பு கொடுத்தாங்க, அர்ப்பணிச்சாங்க. பல நாட்கள் அவர் அங்கிருந்து தான் உபதேசம் பண்ணினார். என்றைக்கு அவருடைய பாதம் பிரசன்னம் அந்த ஆலயத்துல பட்டுச்சோ அது மகிமையின் ஆலயமாயிடுச்சு. ஆனா சாலமோன் கட்டண பொன்னினால் வேயப்பட்ட மகிமை ஆலயம் காணாம போயிடுச்சு. சோ முந்தின வாழ்க்கை அப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு, ஆண்டவர் எங்களை அப்படி எல்லாம் வச்சிருந்தார், இன்னைக்கு நாங்க ஒண்ணு இல்லாம ஆயிட்டோம் அப்படின்னு நீங்க சொல்வீங்கன்னா உங்களுடைய முந்தின வாழ்க்கையை பார்க்கிலும் பிந்தின வாழ்க்கை மகிமையாயிருக்கும்னு கர்த்தர் சொல்றாரு. உங்களுடைய முந்தின பொருளாதார நிலைமையை பார்க்கிலும் பிந்தின பொருளாதார நிலைமை பெரிதாயிருக்கும்னு கர்த்தர் சொல்றாரு. உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன்னு கர்த்தர் சொல்றாரு. எவர்களுக்கு முன்னாலெல்லாம் அவமானப்பட்டு சிறுமப்பட்டு கூனி குறுகி நின்னீங்களோ அவங்களுக்கு முன்னாலெல்லாம் கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி ராஜாக்களை போல பிரபுக்களை போல நிறுத்த போகிறார். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஏசாயா 49:8.
பின்னும் கர்த்தர் அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன், நீர் பூமியை சீர்படுத்தி.
பின்னும் கர்த்தர் அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன். போதும் பிரதர், கவனிங்க. எந்த காலத்துல கர்த்தர் செவி கொடுப்பாரா? அனுக்கிரக காலம். எப்ப உதவி செய்வார்? இரட்சணிய நாள். இதுவரைக்கும் கர்த்தருடைய சகாயம் உதவி உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம், உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படாதது போல காணப்பட்டிருக்கலாம். பட் இனிமே கர்த்தர் உங்களுடைய ஜெபங்களுக்கு, வேண்டுதல்களுக்கு, கண்ணீருக்கு, பெருமூச்சுக்கு, உபத்திரவத்தினால் உண்டாகிற சிறுமைக்கு, அவமானங்களுக்கு எல்லாம் கர்த்தர் செவி கொடுக்கிற காலம். அதான் அனுக்கிரக காலம். இரட்சணிய நாளில் உமக்கு உதவி செய்த இந்த நாளில் இருந்து கர்த்தருடைய உதவி, சகாயம், ஒத்தாசை உங்களுக்கு கடந்து வரும். ஏன் அப்படின்னா இதுவே அந்த இரட்சணிய நாள். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல பவுல் இதை எடுத்து ரெஃபரன்ஸா சொல்றாரு. கவனிங்க, 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லி இருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள், இரட்சணிய நாள்.
இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே ரட்சணை. இன்றே கூட கிடையாதுங்க, இப்பொழுதே. ஜீசஸ் கால்ஸ்ல நீங்க இருக்கிற இந்த நிமிடத்துல கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அனுக்கிரக காலத்தை தொடங்கிட்டார், ரட்சணிய நாளை தொடங்கிட்டாரு. இனி உங்களுடைய ஜெபங்கள், கேட்ட ஜெபம், கேட்கிற ஜெபம், கேட்க போகிற ஜெபம் எல்லாத்துக்கும் பதில் வந்துகிட்டே இருக்கும். கூப்பிடுகிறதற்கு முன்னே ஆகாருக்கு பதில் கொடுத்தவர் உங்களுடைய வாழ்க்கையில பதில் கொடுக்க போறாரு. ஏனென்றால் the டைம் டே வந்துருச்சு. இனி உங்களை யாரும் கீழே இறக்க முடியாது, என மேலதான் போயிட்டே இருப்பீங்க. இனி கீழாகாமல் மேலாகிற காலம். முன்னால மேலாக இருந்து கீழான காலம், இனிமே கீழாக இருந்து மேலாகிற காலம். ஆண்டவர் கொஞ்ச காலம் நம்மளை உயர்த்தக்கூடாதுன்னு நினைச்சா எறும்பு கூட நம்மளுடைய வழிகளை தடுத்து நிறுத்திடும். ஆனா ஆண்டவர் உயர்த்தணும்னு முடிவு எடுத்துட்டா யானையே வந்து எதிரில் நின்னாலும் சரிதான், நம்மளை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த எறும்பெல்லாம் கடிச்சு கடிச்சு நம்மளை அங்கேயும் இங்கேயும் தடுத்து நிறுத்தின காலம் எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இனி யானையே எதிரில் வந்தால் நம்மளை பார்த்து நம்மளை விட பெரிய வேற யானை வருது, இது தேவ யானையா இருக்கும் போல இருக்கு, நான் ஓரமா போறேன்னு போகிற காலம். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக உங்க வீட்டுக்கு கடந்து போறார். அவர் கடந்து போய் தப்புவிப்பார். வாசல் வழியா உட்பிரவேசித்து கடந்து போவீங்க. சந்தோஷமா புறப்பட்டு சமாதானமா புறப்பட்டு சந்தோஷமாய் கொண்டு போகப்படுவீர்கள். பர்வதங்கள், மலைகள், மரங்கள் எல்லாம் கை கொட்டும். ஏன்? கர்த்தருடைய சேனை, கர்த்தருடைய பையன், கர்த்தருடைய பொண்ணு ஜெயகம்பீரமா புறப்பட்டுட்டாங்க, இனி அவங்களுக்கு ஜெயம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பர்வதங்கள் கை கொட்டும். முந்தின வசனத்துல பார்த்தோம், மேள வாத்தியத்தோடும் கீத சத்தத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள கூட்டத்தோடும் நீ புறப்படுவாய். யார் மாதிரி? மணவாளன் மாதிரி, மணவாட்டி மாதிரி. ஒரு வீட்டுல கல்யாணம் நடந்தாங்க என்ன ஒரு சந்தோஷம் இருக்கும், அந்த பையனுக்கு பொண்ணுக்கு என்ன ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்படி இனிமே வாழ்க்கைய ஃபெஸ்டிவல் மோடு தான். ஹல்லேலூயா. ஏதோ உங்களை ப்ளீஸ் பண்ணணும்னு சொல்லல. ஒரு விஷயம் கர்த்தர் நான் வந்து உட்கார்ந்தோடனே சொல்லிட்டாரு, இந்த ஜனங்களுக்கு நீ தயவையும் பட்சத்தையும் காண்பித்து நல்வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்வீரானால். சோ நான் ஏதோ எச்சரிக்கையின் வார்த்தையெல்லாம் பேசாதபடிக்கு காட் அப்பவே தடுத்துட்டார். ப்ராஃபஸியா பேசணும், நல்ல வார்த்தையை சொல்லி பேசு. ஜனங்க உடைக்கப்பட்டு மனதுல வேதனையோடு வந்து இருக்கிறாங்க. நான் இந்த இடத்துல அப்படிலாம் பேசினதில்லைன்னு நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட். ஆனா வந்து இதுக்கு முன்னாடி வந்த டைம்ல எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி வார்னிங் வேர்ட்ஸா தான் பேசினேன். ஆனா பட் இன்னைக்கு கர்த்தர் இன்னைக்கு வந்து முழுக்க நல் வார்த்தைகள், தயவுள்ள வார்த்தைகள், உங்களை கட்டி எழுப்புகிற வார்த்தைகளை தான் சொல்லியிருக்கிறார். டைம் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு வசனத்தை வேகமா வாசிச்சிருவோம். சங்கீதம் 102:13 வசனம். சங்கீதம் 102:13 வசனம்.
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்ய காலம்,
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும்
அதற்கு குறித்த நேரமும் வந்தது.
அதற்காக குறித்த நேரமும் வந்தது. முந்தின வசனமும் இந்த வசனமும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். காலம் நேரம் வந்துருச்சு.
என்ன காலம்? சீயோன்னா யாரு? நாம தான். எருசலேம்னா யாரு? நாம தான். நமக்கு கர்த்தர் தயை செய்யற காலம், நமக்குன்னே குறிச்சு வச்ச நேரம். ஒவ்வொரு மனுஷனும் கர்த்தருடைய பிள்ளையும் ஒரு இடத்துல இருந்து அப்படி அப்படி எழுப்பி பிரகாசிக்கிற ஒரு டைம் ஒண்ணு கர்த்தர் வச்சிருப்பாரு. அந்த டைம் வந்துச்சு அப்படின்னா அவங்களை கர்த்தர் எதற்காக அழைச்சாரோ அவங்களாவே அவங்க வெளிப்படுவாங்க. இப்ப இந்த டிஜிஎஸ் ஐயா நம்ம பார்க்கிறோம். இவங்க ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவங்க. ஆனா ஒரு காலத்துல எல்லாருக்கும் தெரிய வந்தாங்க இல்ல? ஹல்லேலூயா. அவரும் ஒரு கிறிஸ்டியன், அவரும் ஒரு ஜெபிக்கிறவர், எல்லாரையும் போன்ற ஒரு கிறிஸ்தவராக இருந்தார். யாருக்கும் தெரியாது, ஒரு பேங்க் மேனேஜர். ஆனா ஒரு நாள் டிஜிஎஸ் அங்கிள், டிஜிஎஸ் ஐயா, அப்பா, உலகம் தழுவிய கிறிஸ்தவர்களால் எல்லாரும் அறியப்பட்டார். அப்ப அவருக்கு ஒரு நாள் கர்த்தர் வச்சிருந்திருப்பார் இல்ல, அவருக்கு ஒரு காலத்தை வச்சிருந்திருப்பார் இல்ல. டிஜிஎஸ் தினகரன் என்கிற பேர்ல உலகமெல்லாம் அவர் எழும்பி பிரகாசிப்பதற்கு ஒரு காலம் இருந்துச்சா இல்லையா? ஒரு நேரம் இருந்துச்சா இல்லையா? அப்படி நீங்க யாரா இந்த உலகத்துக்கு வெளிப்படணுமோ, எழும்பணுமோ, பிரகாசிக்கணுமோ அதற்கான காலம், லைஃப் டைம் செட்டில்மெண்ட். இப்ப வரப்போறதுதான் நான் சொல்றது பாருங்க. இப்ப இனிமே உங்க வாழ்க்கையில வரப்போற இந்த வந்திருக்கிற காலம் சும்மா ஒரு 6 மாசத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ 2 வருஷத்துக்கோ இல்ல 3 வருஷம் கழிச்சு நீங்க தடுமாறி விழுறதுக்கு ஒண்ணு இனிமே விழவே மாட்டீங்க. விழ விடாதபடிக்கு கர்த்தர் நடத்தி கொண்டு போகிற காலம், கையிலே பிடித்து கொண்டு போகிற காலம். ஏன்னா விழுந்தா ஆசீர்வாதம் போயிடணும் தேவனுக்கு தெரியும். விழவும் எழவும் பிள்ளைகளை கீழே விழ வச்சு நம்ம வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒரு காலம் இருக்கு இல்ல? அப்புறம் திடப்படுத்தப்பட்ட அந்த பிள்ளைகள் நடக்கிறத பக்கத்துல இருந்தே சைலண்டா பார்த்துக்கிட்டே நடப்போம். எப்பயாவது விழுவான் அப்படின்னா மட்டும் கிட்ட போயிட்டு லைட்டா தட்டுவான், தம்பி பார்த்து போதும் இல்ல? ஆனா 5 வயசுல 6 வயசுல அந்த பையன் என்ன செய்வோம்? ஒண்ணு ஓடி போய் பிடிப்போம், இல்ல சின்னதா தான் விழுனா விழட்டும், விழுந்து எழுந்தாதான் நல்லா இருக்கும். தேவன் இப்படி சிறு பிள்ளைகளை போல நம்ம நடத்தின காலம் ஒன்று உண்டு. ஆனா இனி இளைஞர்களை போல, புருஷர்களை போல, பாலிய ஸ்திரீகளை போல, விவாகம் பண்ணின ஸ்திரீகளை நாம எப்படி நம்ம பிள்ளைகளாவே இருந்தாலும் மரியாதையோடும் கனத்தோடும் நடத்துவோமோ அப்படி தேவன் நம்மை நடத்துவார். இனி செய்யப்பட வேண்டிய சீர் வரிசை எல்லாம் எப்படி பிள்ளைகளுக்கு கரெக்டா செய்யணும். இல்ல போற இடத்துல பிள்ளைங்க என்ன செய்யும்? கண்ணை கசக்கும், அவமானப்படும். அப்ப சின்ன பிள்ளைல பிஸ்கெட் கேட்டா திட்டுவோம், போ அந்த பக்கம் அப்படின்னு. ஆனா அதே பிள்ளை 25 வயசுல வந்து கல்யாண வீட்டுல இருந்து வந்தீங்கன்னா நீங்க அப்படி செய்வீங்களா? எங்கேயாவது கடன் பட்டாவது என்ன செய்வீங்க? செஞ்சு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி. ஏன் அங்க போய் என் பொண்ணு தலை நிமிர்ந்து நிக்கணும், நல்லா இருக்கணும், சமாதானமா இருக்கணும். இப்ப நம்ம எல்லாம் எந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம்? மேல வாத்தியத்தோடும் கீத சத்தத்தோடும் புறப்படுவோம்.
மணவாளன் மணவாட்டி மெச்சூர்ட் பீப்புள், மெச்சூர்ட் சில்ட்ரன் ஆயிட்டோம். ஆண்டவருக்கு நம்மளை உருவாக்கிட்டார், உபத்திரவப்படுத்தினார், தெரிந்து கொண்டார், உடைச்சார், நொறுக்கினார், அடிச்சார். இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இப்ப உரிமையோடு அடிச்சதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உரிமையோடு கொடுக்க போகிறார். ஆமென் சொல்லலாமா? ஹல்லேலூயா. இப்படி நீங்க எழும்பும் போது உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்னா அதை மாத்திரம் நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். மீகா 7:11.
உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது,
உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது, அந்நாளிலே பிரமாணம் வெகு தூரம் பரவி போகும்.
அந்நாளிலே பிரமாணம் வெகு தூரம் பரவி போகும்.
உங்க குடும்ப வாழ்வினுடைய மதிலை, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வின் மதில்களை, உங்களுடைய தனிப்பட்ட பொருளாதார வாழ்வின் மதில்களை, உங்களுடைய பிள்ளைகளுடைய சமாதானத்தின் மதில்களை, உங்களுடைய ஆயுள் நாட்களுக்கு தேவையான ஆரோக்கியம், சௌக்கியம் அவற்றிற்கு ஏதுவான மதில்களை மற்றும் நித்திய ஜீவனுக்குள் நீங்கள் கடந்து போகிறதற்கு எப்படியெல்லாம் நீங்கள் கட்டப்பட வேண்டுமோ அப்படியெல்லாம் கட்டப்படுவதற்கு தேவையான மதில்களை எல்லாம் கர்த்தர் எடுப்பிக்கிறார் இந்த நாளில் இருந்து. இப்படி எடுப்பித்து நீங்கள் கட்டப்படுவதனால என்ன நடக்கும் அப்படின்னா, அன்றைக்கு கட்டப்பட்ட எருசலேமில் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மற்றும் அப்போஸ்தலர்கள் மூலம் கர்த்தருடைய பிரமாணம் பூமியின் கடையாந்தரம் வரைக்கும் பரவி போய் இன்னைக்கு நாம் எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளா உட்கார்ந்து இருக்கோம். அப்படியே நீங்கள் கட்டி எழுப்பப்பட்ட பிறகு கர்த்தருடைய பிரமாணம், வார்த்தை, சாட்சி உங்கள் மூலமா வெகு தூரத்துக்கு பரவி போகும். இப்ப நான் கேட்ட சாட்சிகள் எல்லாம் உயிருள்ள சாட்சி, மெய் சாட்சி, உயிர்களை ரட்சிக்கிறார். அற்புதமான சாட்சிகள். இதே சாட்சி நீங்க சொல்லவே வேணாம். உங்கள் அயலானை பார்த்தோ சகோதரனை பார்த்தோ கர்த்தரை அறிந்து கொள் அப்படின்னு நீங்க சொல்ல வேண்டாம். உங்க வாழ்க்கை சிறையிருப்பில் இருந்து திருப்பப்பட்டு மேன்மைப்பட்டதை பார்த்து அவங்க சொல்வாங்க, நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுடனே இருக்கிறார். யெசூரனின் தேவனே மெய்யான தேவன், செருபாபேலின் மெய்யான தேவன், எஸ்தரின் தேவன் தான் மெய்யான தேவன், ரெபேக்காவின் தேவன் தான் மெய்யான தேவன். நாங்களும் உங்களுடனே கூட கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருகிறோம். வாருங்கள், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம், அவர் நமக்கு வழிகளை போதிப்பார்னு அவங்க புறப்பட்டு வருகிற காலம். அப்படி ஒரு காலத்துல கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். ஏன் அப்படின்னா, நாம் தேவனுடைய மகிமையின் ஆலயம். ஆலயத்தில் இருந்து பிரமாணம் புறப்படும். நாம் நம்மை கர்த்தர் மகிமையின் ஆலயமா மாற்ற போகிறதுனால நம்மிலிருந்து தேவனுடைய வார்த்தை அறிவித்தோ அறிவிக்காமலோ இனி புறப்படும். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல கர்த்தாவே எங்கள் சிறையிருப்பை திருப்பும் நீங்க கூப்பிட்டீங்க. இதோ தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை திருப்பினார், திருப்பினார். It's finished. இப்ப திருப்பப்பட்டவங்களா தான் நீங்க வெளியில போக போறீங்க இல்ல? கர்த்தர் அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார்.
என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்களாம். அதான் பிரமாணம் வெகு தூரம் பரவி போகிறது. பக்கத்து வீட்டுக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா இப்படி இருந்தாங்க, என்ன திடீர்னு இப்படி ஆயிட்டாங்க, என் வாழ்க்கை மாறிடுச்சு அப்படின்னு வீட்டில் உட்காந்து பேசிக்கிறாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். என்ன அந்த சிஸ்டர் எப்ப பாரு கஷ்டத்துல இருந்தாங்க, வறுமையில இருந்தாங்க, குடும்ப பிரச்சனை இருந்துச்சு, இப்போ ஒரே சமாதானம், சந்தோஷம், உங்க வாழ்க்கை மாறிடுச்சு இல்லை புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்களா. நீங்க போய் சொல்லலைங்க, எங்க வாழ்க்கை மாறிடுச்சுன்னு அவங்க சொன்னாங்களா. ஹல்லேலூயா. கர்த்தர் சீயோனின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். ஒரு சொப்பனத்தை நாம நிலைநிறுத்த முடியாது, அதை அரை மணி நேரத்துக்கு நீட்டிக்க முடியாது. அது 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ அதை திருச்சி இருந்து பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. எப்ப வந்துச்சு, எப்படி வந்துச்சு? இப்பதான் ஒரு 7 மாடிக்கு வீடு கட்டிட்டு இருந்தேன், எழுந்து பார்த்தா கிட்டாந்தரையில உட்கார்ந்து இருக்கிறேன் பாஸ்டர் அப்படின்ற மாதிரி. ஹல்லேலூயா. ஆனா பாருங்க, அப்படி சொப்பனத்தை அப்படி ஃபிராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல மாத்துற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றிட்டார். 70 வருஷம் சிறையிருப்பா இருக்கலாம், 7 வருஷம் சிறையிருப்பா இருக்கலாம், ஆண்டவருக்கு 7 செகண்ட்ஸ் போதும், 7 நிமிடங்கள் போதும். இந்த 1 மணி நேரமோ இல்லை இந்த ஆராதனையின் 2-3 மணி நேரமோ போதும். ஆமென். கைவிடப்பட்டு மனநொந்தவளான ஸ்திரீயை போல இருக்கிற உங்களை இளம் பிராயத்துல விவாகம் செய்து தள்ளப்பட்ட ஒரு பெண்ணு, டிவோர்ஸ் ஆன பொண்ணு எவ்வளவு வேதனையோடு தனித்து உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பாளோ, அப்படி இருந்த உங்களை கர்த்தர் இயேசு அழைக்கிறார் மூலம் இன்னைக்கு தனக்கென்று அழைத்திருக்கிறார். சந்தோஷமா இருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பதே நம்முடைய பலன், உங்களுடைய பலன், உங்களுடைய your strength, my strength and our strength. God bless you all. Glory to God. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.
ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டிருக்கிறார், நிச்சயமா இடைப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் நம்புறீங்க? ஹல்லேலூயா. யாரெல்லாம் நம்புறேன்னு சொல்லி இப்ப ரியாக்ட் பண்ணீங்களோ அவங்க வாழ்க்கையில கர்த்தர் நிச்சயமா இதை செய்வார். ஹல்லேலூயா.